Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் 18. அபிக்கு உடை வாங்கி வர உதவி கேட்க எண்ணி மிதுனாவை தொடர்பு கொள்ள முயன்றான் கௌஷிக். முதல் 2 முறை அலைபேசி முழுதாக அடித்து ஓய்ந்தும் அவள் எடுக்காமல் போகவும் சிறு இடைவெளி விட்டு மீண்டும் கௌஷிக் அவளை அழைக்க இந்த முறை சிறு தயக்கத்தோடு எடுத்திருந்தாள் மிதுனா. இவ்வளவு நேரத்தில் துரு கீழே விழுந்ததில் அவனுக்கு ஏதாவது ஆகி இருக்கலாம் என்ற பயத்தோடு தன் அறைக்குள் முடங்கி கிடந்த மிதுனாவிற்கு கௌஷிக்கின் இந்த தொடர் அழைப்புகள் பயத்தை கொடுப்பதாக இருந்தது. கண்டிப்பாக அபியின் மூலம் உண்மை தெரிந்துதான் அழைக்கிறான் என்று எண்ணியவள் அலைபேசி கண்முன் அடித்து கொண்டே இருப்பதைக் கண்டு எடுக்க பயந்து பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். பின் மூன்றாவது முறையும் கௌஷிக் அழைக்கவும் இதையும் எடுக்கவில்லை என்றால் எங்கே வீட்டிற்கே கிளம்பி வந்து விடுவானோ என்ற பயத்தில் அதை எடுத்து காதிற்கு கொடுத்து இருந்தவள் கௌஷிக்கிடம் இருந்து வரப்போகும் வார்த்தைக்காக காத்திருக்க, அவளோ இவள் இருக்கும் நிலை புரியாது எடுத்ததும் துரு என்று துவங்கினான் கௌஷிக். அதில் திடுக்கிட்டவள் கௌஷிக் உண்மை தெரிந்து அழைப்பதாக உறுதியாக நம்பி, அது அது நான் இல்ல, சாரி, அண்ணாதான், அதுவும் தெரியாமதான், வேணும்னே அண்ணா துருவ கீழே போடல என்று உளறி கொட்டி கொண்டிருந்தாள் மிதுனா. அந்த பக்கம் இருந்து கேட்டுக்கொண்டு இருந்தவனுக்கு முதலில் எதுவுமே புரியவில்லை. என்ன என்பது போல நெற்றியை சுருக்கி யோசிக்கும் போதுதான் அவள் துண்டு துண்டாக உதிர்த்த வார்த்தைகளின் பொருள் அவன் மனதிற்குள் ஒலித்தது. அதில் திடுக்கிட்டு நிமிர்ந்தவன், என்ன சொன்ன என்றான் ஆத்திரமான குரலில் கௌஷிக். அது அண்ணா, நான் இல்ல, உங்க அம்மா இல்ல அப்பா என்று மாற்றி மாற்றி மிதுனா உளறி கொட்டி கொண்டிருக்க அவளின் பதட்டத்திலும் உளறலிலுமே பெரிதாக எதுவோ நடந்திருப்பது புரிய திரும்பி சற்று தூரத்தில் அமர்ந்திருந்த அபியை பார்த்தான் கௌஷிக். அணிந்திருந்த உடையெல்லாம் இரத்தத்தில் நனைந்திருக்க அழுது அழுது ஓய்ந்து போன தோற்றத்தில் அமர்ந்திருந்தவளை கண்டவனின் உள்ளம் பதறியது. தன் பிள்ளை இங்கு உயிருக்கு போராடி கொண்டிருப்பதற்கு காரணம் என மிதுனா சொன்னதை எண்ணியவன் நொடியும் தாமதிக்காது மருத்துவமனையில் இருந்து கிளம்பிவிட்டான் கௌஷிக். வேகமாக கீழே வந்தவன் அங்கு டியூட்டி முடிந்து திரும்பும் அந்த மருத்துவமனையில் வேலை செய்யும் ஒரு முதிய பெண்மணியை தடுத்து நிறுத்தி அவரிடம் சில ஆயிரம் ரூபாய்களை கொடுத்து அவசரத்திற்கு மாற்றி போடுவது போல இங்கே பக்கத்தில் ஏதாவது ஒரு கடையில் ட்ரெஸ் ஒன்று வாங்கிக்கோங்க, நான் ஒரு முக்கியமான வேலையா போறேன், அங்கே என் மனைவி தனியா ஐசியூ வாசல்ல உட்காந்து இருக்கா, அவளுக்கு துணையா நான் வர்ற வரைக்கும் இருங்க, இது போல 3 மடங்கு பணம் திரும்பி வந்து தரேன், வேற ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் அவங்களுக்கு செய்யுங்க என்று சொல்ல சந்தோஷமாக அதற்கு சம்மதித்தார் அவர். இப்போதைக்கு மருத்துவமனையில் இருவருக்கும் தேவையான ஏற்பாட்டை செய்து முடித்திருந்தவன் வேகமாக மிதுனாவின் வீட்டின் முன் சென்று காரை நிறுத்த கார் வந்து நின்ற வேகத்திலேயே குமரப்பா விவரம் அறிந்து கௌஷிக் வந்திருப்பதை கண்டு கொண்டிருந்தார். ஆனாலும் எதுவும் தெரியாதது போலவே வாங்க மாப்பிள்ள என்று புன்னகை முகமாக வரவேற்றவரை விழிகளாலேயே எரித்து விடுவது போல் பார்த்தவன், எங்க உங்க பிள்ளை என்றான் கௌஷிக். இருங்க மாப்பிள்ள, ஏன் அவசரப்படுறீங்க, உக்காந்து பொறுமையா பேசலாம், இதோ கூப்பிடுறேன், ஏன் இவ்வளவு கோபம் என அப்போதும் அவர் அமைதியாகவே பேச முயல, ஏன் கோபமா, உன் பிள்ளைய நடு தெருவுல நாயை அடிச்சு தூக்குறது மாதிரி என் வண்டியில அடிச்சு தூக்குறேன், நீங்க அப்போ எப்படி அமைதியா உட்காந்து கோபப்படாம பேசுறீங்கன்னு பார்க்கலாம் என்று கௌசிக் சொல்லவும், பார்த்து பேசுங்க மாப்பிள்ள என்றார் கோபத்தோடு குமரப்பா. வாய் வார்த்தைக்கு சொன்னதுக்கே உங்க அமைதியெல்லாம் காணாம போய் இப்படி பதறுதே, அங்க என் பிள்ளை உயிருக்கு போராடிட்டு இருக்கான், அவன் என்னடா செஞ்சான் உங்களை எல்லாம், அவனை ஏண்டா கொல்ல முயற்சி பண்ணுனீங்க என்று நேருக்கு நேர் நின்று குமரப்பாவிடம் கௌஷிக் கேள்வி கேட்டு கொண்டிருக்கும் போதே கௌஷிக் வந்ததில் இருந்து மாடிப்படி ஓரமாக நின்று அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த மிதுனா, யாரும் அவனை கொல்ல நினைக்கல, அண்ணா கை தவறிதான் கீழே போட்டுட்டாரு என்றபடியே அங்கு வந்தாள். அதில் மகளை திரும்பி முறைத்த குமரப்பா, அவ சொல்றதையெல்லாம் கணக்குல எடுத்துக்காதீங்க மாப்பிள்ள, அவ ஏதோ பயத்துல உளறிக்கிட்டு இருக்கா என்று சமாளிக்க முயன்ற குமரப்பாவை ஆத்திரத்தோடு நெருங்கியவன், எனக்கு இப்போ உண்மை தெரிஞ்சாகணும், என்ன நடந்தது, ஏன் நடந்ததுன்னு எல்லாம் இப்பவே தெரிஞ்சாகணும், இல்ல நான் போலீஸுக்கு போவேன் என்றான் மிரட்டலாக கௌஷிக். என்ன மாப்பிள்ள, போலீஸ் அது இதுன்னு பயம் காட்டினா நாங்க பயந்துருவோமா? எங்களுக்கும் பெரிய ஆட்கள் எல்லாம் தெரியும் மாப்பிள்ள, சும்மா பூச்சாண்டி காட்டாம உக்காந்து பேசுவோமா என்றார் அதுவரை இருந்த அமைதியை கைவிட்ட குரலில் குமரப்பா. ஓஹோ அப்படியா, அப்போ நான் போலீஸை கூப்பிடுறேன், அவங்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். உங்களுக்கு வேற பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொன்னீங்களே, அதை வச்சு என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோங்க என கொஞ்சமும் விட்டு கொடுக்காமல் கௌஷிக் கோபத்தோடு பேசவும், ப்ளீஸ் கௌஷிக், அவசரப்பட்டுடாதீங்க, பொறுமையா பேசலாம் என மிதுனா அவனை அணைத்து அமைதிப்படுத்த முயன்றார். ஹெச்சி தூரம் போ என அவளை தன்னிடம் இருந்து பிரித்து கௌஷிக் தள்ளிவிடவும், கௌஷிக் என்று எச்சரிக்கும் குரல்கள் இருவேறு திசையில் இருந்து ஒலித்தது. அதில் அருகில் இருந்த குமரப்பாவை விட்டு அறைக்குள் இருந்த மனோஜின் பக்கம் தன் பார்வையை திருப்பியவன் அதே வேகத்தில் அவனை நெருங்கி சட்டையை பிடித்து, எப்படிடா மனசு வந்தது, என்னடா செஞ்ச என் பிள்ளைய என்று அவனை உழுக்க துவங்க, என்னடா பிள்ளை பிள்ளைன்னு ரொம்பத்தான் உருகிற, நான் சொல்றேன் என்ன நடந்ததுன்னு என்ற சந்தியாவின் குரல் மாடியில் இருந்து ஒலித்தது. அதில் திகைத்து போய் மேலே பார்த்தவனுக்கு அப்போதே அலைபேசியில் மிதுனா உளறிய வார்த்தைகளில் உங்க அம்மா என்று கேட்டதும் நினைவுக்கு வர, எல்லாரும் சேர்ந்து என் பிள்ளைய என்னதான் செஞ்சீங்க என்று கத்தினான் கௌஷிக். உன் பிள்ளைய நாங்க எதுவும் செய்யல, அது எங்க வேலையும் கிடையாது. உன் வாழ்க்கையில இருந்து அவளை விலகி போயிடுன்னு சொல்லத்தான் அங்க போனோம். அவ கொஞ்சம் ஓவரா பேசினா அதுலதான் கொஞ்சம் மிரட்ட வேண்டியதா போயிருச்சு என்று சாதாரணமாக சந்தியா சொல்லவும், அங்கிருந்த யார் முகத்திலும் கொஞ்சம் கூட அந்த சிறு பிள்ளையை இந்த நிலைக்கு ஆளாக்கி விட்டோமே என்ற குற்ற உணர்வு இல்லாததை கண்ட கௌஷிக்கிற்கு ஆத்திரம் தலைக்கேறியது. ஆனாலும் என்ன நடந்தது என்பதை அறிய வேண்டி, என்ன சொல்லி மிரட்டுனீங்க என்றான் தெரிந்து கொள்ளும் பாவனையோடு கௌஷிக். இங்க பாருங்க மாப்பிள்ள, எனக்கு என் பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம். அவ கொஞ்சம் ஓவரா பேசினா அதனாலதான் கொஞ்சம் மிரட்ட வேண்டியதா போச்சு என்று சாதாரணமாக சந்தியா சொல்லவும், அங்கிருந்த யார் முகத்திலும் கொஞ்சம் கூட அந்த சிறு பிள்ளையை இந்த நிலைக்கு ஆளாக்கி விட்டோமே என்ற குற்ற உணர்வு இல்லாததை கண்ட கௌஷிக்கிற்கு ஆத்திரம் தலைக்கேறியது. ஆனாலும் என்ன நடந்தது என்பதை அறிய வேண்டி, என்ன சொல்லி மிரட்டுனீங்க என்றான் தெரிந்து கொள்ளும் பாவனையோடு கௌஷிக். இங்க பாருங்க மாப்பிள்ள, எனக்கு என் பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம். இதுக்கு முன்ன ஒரு கல்யாணம் நடந்திருந்தது, அதை பத்தி நீங்க சொல்லி இருந்தாலும் ஒரு பிள்ளை இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது என நிறுத்தி கௌஷிக்கின் முகம் பார்த்தார் குமரப்பா.
எனக்கே தெரியாதத உனக்கு எப்படி சொல்லுவேன் என்பது போல் எதையாவது சொல்வான் என அவர் கௌஷிக்கின் முகம் பார்க்க, அவனோ நீயே பேச வந்ததை பேசி முடி என்பதைப் போல நின்றிருந்தான். அதில் மீண்டும் அவரே, அன்னைக்கு விஷயம் தெரிஞ்சதுல இருந்து இவன் நிம்மதியா சாப்பிடல, தூங்கல, ஒவ்வொரு நொடியும் எங்க நீங்க கல்யாணத்தை நிறுத்திடுவீங்களோன்னு நினைச்சு பயந்துகிட்டே இருந்தா. காலம் முழுக்க இவ இப்படியே நிம்மதி இல்லாம வாழணுமா என்றார் குமரப்பா. அதுக்கு என்ன செய்யலாம்னு இருக்கீங்க என்றான் கௌஷிக். பெருசா எதுவும் இல்ல, அந்த பொண்ணு பணத்துக்காக தானே வந்திருக்கு, அதான் உனக்கு தேவையான பணத்தை தர்றோம், வாங்கிட்டு போயிடுன்னு சொன்னோம் என்றவரை இப்போது இடைமறித்து, அவ இந்த பணம் எல்லாம் போதாது இன்னும் வேணும்னு கேட்டா. அதுல வந்த சண்டையில தான் ஒழுங்கா நாங்க பணத்தை கொடுக்கறத வாங்கிக்கிட்டு போகலன்னா பிள்ளைய தூக்கிட்டு போயிருவோம்னு சொல்லி லேசா மிரட்டினோம். அதுக்குள்ள பிள்ளை கை தவறி அந்த பக்கம் விழுந்துட்டான். இது யாரும் திட்டமெல்லாம் போட்டு செய்யல என நடுவில் புகுந்து பேசியிருந்தார் சந்தியா. அவர் அப்படி அவசரமாக இடையில் வந்து பேசிய போது குமரப்பாவின் முகத்திலும் மனோஜின் விழியிலும் லேசான திகைப்பு எட்டி பார்த்ததை கவனித்திருந்த கௌஷிக்கிற்கு குமரப்பா எதையோ சொல்ல வருவது பிடிக்காமல் அபியின் மேல் பழியை திருப்ப நினைத்து சந்தியா பேசியிருப்பது புரிந்திருந்தது. அதில், ஓ, நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க என சாதாரணமாக கேட்டான் கௌஷிக். அதில் தான் சொன்னதை மகன் நம்பிவிட்டான் என்ற நிம்மதியோடு, நாங்க 10 லட்சம் கொடுத்தோம் கௌஷிக் என்றார் சந்தியா. ஓ, அவ எவ்வளவு கேட்டா என அடுத்து கௌஷிக் கேட்கவும் இப்போது உஷாரானார் குமரப்பா. இவர்கள் சொல்வதை அவன் நம்பவில்லை என கண்டு கொண்டவர் இதற்கு மேல் பேச விடாமல் சந்தியாவை தடுக்க நினைக்க அதற்குள் மனோஜ் 50 லட்சம் ரூபாய் கேட்டா என்றான். நான் என் பிள்ளையை என்கிட்டயே கொடுத்துட்டா 1 கோடி தரேன்னு சொல்லி இருந்தேனே, அவ எப்படி உங்ககிட்ட 50 லட்சத்துக்கு ஒத்துக்கிட்டா என்றான் எதுவும் அறியாத பாவனையில் கௌஷிக். திடீரென இப்படி ஒன்றை கேட்டவுடன் இப்போது சந்தியாவின் உண்மை குணம் வெளியில் வந்தது. என்னது 1 கோடியா? பைத்தியம் பிடிச்சிருக்கா உனக்கு? எவனுக்கோ பிறந்த பிள்ளைய உன் பிள்ளைன்னு ஏமாத்தி அவ பணம் சம்பாதிக்க பாக்குறா. நீயும் இளிச்சவாய மாதிரி அவ கேட்டதும் தூக்கி கொடுக்க பாத்தியா? இங்க இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணல இல்ல? நீயே எல்லா முடிவும் எடுக்க ஆரம்பிச்சிட்ட என்று சந்தியா கத்த துவங்கவும், நீங்க கூட இங்க கிளம்பி வந்து ஒரு கொலை செய்யற அளவுக்கு போயிருக்கீங்க, இது கூட தான் நீங்க என்கிட்ட சொல்லல, நான் என்ன உங்க கூட சண்டை போட்டுட்டு கத்திக்கிட்டா இருக்கேன் என்றான் கௌஷிக்.
டேய், கொலை அது இதுன்னு பேசினா அவ்வளவுதான். சும்மா மிரட்டி அவளை விரட்டி அடிக்க தான் நாங்க போனோம். அவ ஓவர் திமிரா பேசினா, அதான் அவளை பயம் காண்பிச்சு கையெழுத்து வாங்க மனோஜ் அந்த பிள்ளைய தலை கீழா தூக்கி பால்கனியில பிடிச்சான். திடீர்னு அந்த பையன் இவன் கையில இருந்து எகுருவான்னு நாங்க என்ன கனவா கண்டோம் என ஒரு பொம்மையை தூக்கி வீசிய பாவனையில் சாதாரணமாக பேசியவரின் கழுத்தை பிடித்து நெரிக்கும் அளவிற்கு கௌஷிக் மனதில் வெறி எழுந்தது. ஆனால் ஒரு சிறு பிள்ளையின் உயிர் ஊசலாடுவதை பற்றி துளியும் கவலை இல்லாமல் இங்கு அமர்ந்து காரணம் தேடிக் கொண்டிருப்பவர்களோடு பேசி சண்டையிட்டு எந்த பயனும் இல்லை என்று உணர்ந்தவன், கொஞ்ச நேரத்துக்கு முன்ன உங்க பொண்ணுக்கு நான் ஃபோன் செஞ்சு இருந்தேன். அந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்தும் எண்ணம் துளியும் கிடையாது என்றான் கௌஷிக். இத்தனை நாளும் என் பிள்ளை எனக்கு வேணும்னு தான் நினைச்சேனே தவிர ஏற்பாடாகி இருந்த கல்யாணத்தை நிறுத்தவோ அபியோடு சேர்ந்து வாழவோ கொஞ்சமும் நான் யோசிக்க கூட இல்லை. ஆனா இப்போ தோணுது, நான் ஏன் அதை யோசிக்காம போனேன்னு. நல்ல வேளை உங்க பொண்ணு கூட எனக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலன்னு இந்த நிமிஷம் என்னை எல்லாரும் சேர்ந்து மனசார சந்தோஷப்பட வச்சிட்டீங்க என்று நிறுத்தி நிதானமாக பேசியவன், எந்த கல்யாணம் நடக்கவும் எந்த பொண்ணு வாழ்க்கை நிம்மதியா இருக்கவும் ஒரு சின்ன உயிரை அங்க துடி துடிக்க வச்சிங்களோ, அவனே உலகம்னு வாழ்ந்த ஒருத்திய அங்க கதற வச்சுட்டு அதை பத்தின கவலை துளியும் இல்லாம இங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சதி ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? அந்த கல்யாணம் இனி எந்த காலத்திலையும் நடக்காது என்றான் திட்டவட்டமான குரலில் கௌஷிக். அவசரப்பட்டு உளராத கௌஷிக், இப்படியெல்லாம் நடக்கணும்னு தான் அவ திட்டம் போட்டா. அதுக்காக தான் உன்னை சுத்தி சுத்தி வந்து பல்ல இழிச்சிருப்பா. நீயும் அதுக்கு ஏத்தது போலவே நடந்தா என்ன அர்த்தம் என குரல் உயர்த்தினார் சந்தியா. அவ என்ன சுத்தி சுத்தி வந்து பல்ல இழிச்சத நீங்க பாத்தீங்களா என்றான் நிதானமான குரலில் கௌஷிக். உன்னை அந்த பிள்ளைய வச்சு மயக்க பாக்குறா கௌஷிக், அது கூட புரியலையா உனக்கு? அந்த பிள்ளை உனக்கு பிறந்தவதான்னு சொல்ல என்ன ஆதாரம் இருக்கு? அவ சொன்னா அப்படியே நீயும் நம்பிடுவியா என்றார். அப்போதும் மகனின் மனநிலை புரியாமல் சந்தியா, இந்த நிமிஷம் வரைக்கும் அவ துருவ் என் பிள்ளைதான்னு ஒத்துக்கவே இல்லை தெரியுமாமா என்றான். இவ்வளவு வன்மமா அவள் மேல என்ற சோர்வோடு சந்தியாவை பார்த்து கௌஷிக், என்னது ஒத்துக்கலையா? நல்லதா போச்சு போ. அப்புறம் என்னடா உன் பிரச்சனை? அவளே ஒத்துக்கல, எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கல்யாணம் குடும்பம்னு சந்தோஷமா இருடா என்றார் சந்தியா. அவ சொல்றத விடுங்கம்மா, நீங்க சொல்லுங்க, உங்க மனசாட்சிய தொட்டு சொல்லுங்க, துரு என் பிள்ளை இல்ல என அவரின் விழிகளை ஊடுருவது போல பார்த்து கேட்டான் கௌஷிக்.
இதுவரை ஏற்றுக்கொள்ள மனமின்றி கொஞ்சமும் மனசாட்சி இல்லாமல் மறுத்து கொண்டிருந்தவருக்கு அபியின் வீட்டில் துரு அந்த அறையின் கதவை திறந்து கொண்டு வந்து வெளியே நின்றபோது பார்த்த உருவம் மனக்கண்ணில் காட்சியாக விரிந்தது. அப்படியே சிறு வயது கௌஷிக்கை அளவெடுத்து வைத்தது போல் இருந்தவனை அவன் பிள்ளை இல்லை என்று சொன்னால் யாருமே நம்ப மாட்டார்கள் என்று புரிந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் என்பது போல் பதில் சொல்லாமல் அமைதியாக நின்றார் சந்தியா. இவ்வளவு நேரம் ஆக்ரோஷமா கண்டதையும் பேசின நீங்களே இப்போ அமைதியா நிற்கும் இந்த ஒன்னே போதும் எனக்கு தேவையான பதிலை சொல்ல என்றவன், இந்த கல்யாணம் இனி ஒருபோதும் நடக்காது என்றான் அனைவரையும் ஒரு முறை பொதுவாக பார்த்து திட்டவட்டமான குரலில் கௌஷிக். நோ நோ கௌஷிக், அப்படி மட்டும் சொல்லாதீங்க, நம்ம கல்யாணம் நடக்காதுன்னு மட்டும் சொல்லாதீங்க என்று பதறி மிதுனா கௌஷிக்கை நெருங்க முயல, அங்கேயே நில்லு, இதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்ச இதுவரைக்கும் நீ பார்க்காத இன்னொரு கௌஷிக்க பார்க்க வேண்டி இருக்கும் என மிரட்டலாக கூறியவன், இந்த பொண்ணு வாழ்க்கை கெட்டு போக கூடாதுன்னு தானே நினைச்சிங்க மிஸ்டர் குமரப்பா, இனி கெட்டு போகாது, பத்திரமா ஃப்ரிட்ஜில் வச்சு பூட்டுங்க என சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியேற முயன்றான். இப்படி சொல்லிட்டு போனா என்ன அர்த்தம் கௌஷிக், என் பொண்ணு வாழ்க்கைக்கு என்ன பதில் என்றார் குமரப்பா. உங்க பொண்ணு வாழ்க்கைக்கு உங்க எல்லார் பேச்சையும் கேட்டு தலையாற்ற எவனாவது கிடைப்பான், பார்த்து கல்யாணம் செஞ்சு வைங்க, அமோகமா வாழ்வா என்று சொல்லிவிட்டு கௌஷிக் வெளியேற முயல, ஆனா அவ உங்களை தானே காதலிக்கிறா, உங்களுக்காக தானே துடிக்கிறா என்றார் குமரப்பா. காதலா என்று கேலியாக கேட்டவன் மிதுனாவை பார்த்து, நீ என்ன காதலிக்கிறியா என்றான். அதற்கு ஆம் என அவள் தலையசைத்தபடி மீண்டும் அவனை நெருங்க முயலவும், நான் கேட்டதற்கு மட்டும் பதில் சொல், அங்கேயே நின்னு பேசு என்றான் மிரட்டல் குரலில் கௌஷிக். நான் இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொன்னா என்ன செய்வ என்று மீண்டும் ஒரு மாதிரியான குரலில் கௌஷிக் கேட்கவும், நான் என்ன செய்வேன், ஐயோ இந்த கல்யாணத்தை நிறுத்தாதீங்க, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் நான் என்ன பதில் சொல்லுவேன், உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேனே, இப்போ கல்யாணம் நின்று போச்சுன்னா அவங்க எல்லாம் ஏன்னு கேட்பாங்க என்று படபடத்தவளை சிறு கேலியோடு பார்த்தவன் திரும்பி குமரப்பாவை பார்த்து, இதுதான் உங்க பொண்ணோட காதல், தெரிஞ்சுக்கோங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக வெளியேறியிருந்தான். மிதுனாவுக்கு தன் காதல் நிறைவேறாமல் போவதை விட, தன் கல்யாணம் நின்று போகும் வருத்தத்தை விட மற்றவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்ற கவலைதான் பெரிதாக இருந்தது. இதுவே அவள் கௌஷிக்கை ஒரு பெருமைக்காக திருமணம் செய்து கொள்ள முயன்றதை அனைவருக்கும் தெல்ல தெளிவாக புரிய வைத்திருக்க, வழக்கம் போல் தவறான நேரத்தில் பேச தெரியாமல் பேசி சொதப்பி வைத்த மகளை முறைத்து கொண்டு நின்றிருந்தார் குமரப்பா.
அதற்குள் இங்கு காருக்கு வந்திருந்த கௌஷிக் நொடியும் தாமதிக்காது காவல் நிலையத்திற்கு அழைத்து மனோஜின் மேல் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துவிட்டு மற்ற விவரங்களை பிள்ளை மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பிய பிறகு நேரில் வந்து எழுதி கொடுப்பதாக கூறினான். அந்த பில்டிங் சுற்றிலும் இருக்கும் சிசிடிவி காட்சிகளை பாருங்க, பெரிய இடம், அது இதுன்னு தயக்கம் இருந்தா சொல்லுங்க, நான் வேணும்னா கமிஷனர் கிட்ட சொல்லி பேச சொல்றேன் என்று கூடுதலாக ஒரு வரியை சேர்த்து கௌஷிக் சொல்ல, இல்ல சார், நாங்களே பாத்துக்கிறோம் என்று பணிவாக பதிலளித்திருந்தனர் காவலர்கள். அவனின் உறவாலும் உறவாக இருந்தவர்களாலும் தான் தன் பிள்ளைக்கு இந்த நிலை என்பதை கௌஷிக்கால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. மற்றவர்களை கூட ஒதுக்கிவிடலாம், ஆனால் சந்தியா தன் மகனின் உதிரத்தில் உதித்தவன் என்ற எண்ணம் கூடவா இருக்காது? தன் வாரிசு என கொஞ்சமும் துடிக்காதா? பிஞ்சு குழந்தைக்கு இப்படியான ஒரு உணர்வு துளியும் இல்லாமல் அவர் பேசிய விதம் கௌஷிக்கை வெறுப்பாக்கியது. அதில் மனமும் உடலும் சோர்ந்து போய் மருத்துவமனைக்கு திரும்பியவனை பிள்ளை ஐசியூவில் இருந்து அறைக்கு மாற்றப்பட்ட தகவலே வரவேற்றது. வேறு ஒரு தளத்தில் அவனுக்கு ஒதுக்கப்பட்டு இருந்த அறையின் கதவை திறந்து கொண்டு கௌஷிக் உள்ளே நுழைய ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த பிள்ளையின் கைகளை பிடித்து கன்னத்தில் பதித்தபடி கண்மூடி அமர்ந்திருந்த அபி வேறு உடைக்கு மாறியிருந்தாள். வெளியே இவனுக்காக காத்திருந்த அந்த பெண்மணிக்கு பணத்தை கொடுத்து அனுப்பி வைத்தவன் மனமும் உடலும் சோர்ந்து போய் உள்ளே செல்ல யாரோ வரும் அரவம் உணர்ந்து விழிகளை திறந்தாள் அபி. கௌஷிக்கை அங்கு கண்டவள் ஆவேசத்தோடு எழுந்து வந்து அவன் சட்டையை பிடித்து தரதரவென இழுத்து வந்து அறைக்கு வெளியில் நிறுத்தினாள். ஏன் இங்க வந்த? எதுக்கு வந்த? என் பிள்ளை பிழைச்சது பொறுக்கலையா உனக்கு? மறுபடி உன்னை சேர்ந்தவங்க வந்து என் பிள்ளைய கொல்லணுமா? எப்படி பிடிச்சு தூக்கி வீச பார்த்தான் தெரியுமா? என்னால மறுபடியும் என் பிள்ளைய அப்படியெல்லாம் பார்க்க முடியாது. என் உயிரே போயிடுச்சு. தயவு செஞ்சு கேட்குறேன், போயிடு. எங்களை நிம்மதியா வாழ விட்டு நீ எங்கேயாவது போயிடு என கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சினாள் அபி. திடீரென்று அவளின் செயல்கள் புரியாமல் திகைத்து நின்றவனுக்கு பிறகே அனைத்தும் புரிந்தது. துருவ் சரியாகி வேறு அறைக்கு மாற்றும் வரை அவள் அவளாகவே இல்லை. அதுவரை தன்னிடம் ஆறுதல் தேடி தவித்து நின்றவள் இவள் இல்லை என்பதும் அவனுக்கு புரிந்தது. தன்னை மறந்த நிலையில் நம் பிள்ளை என சொல்லி ஆறுதல் தேடியவளுக்கு நினைவு மீண்ட பின் மறுபடியும் தான் வேண்டாதவனாகி போனது புரிந்தது. பாறையாய் இறுக்கி கொண்ட மனதோடு இருப்பவளை இலக்கி இயல்பாக்குவது கடினம் என புரிந்தாலும் தன் தவறுக்கான பிராயச்சித்தமாக விரும்பியே அதை செய்ய முன்வந்தான் கௌஷிக். முதல் பாகம் இத்துடன் முடிவடைந்தது. இரண்டாம் பாகத்தில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.